பல்லாவரம் மறைமலை அடிகளார் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருட்கள் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. சென்னை அடுத்த பல்லாவரம் மறைமலை அடிகளார் மேல்நிலைப் பள்ளியில் டி த்ரீ பல்லாவரம் காவல் நிலையம் மற்றும் சாதித்யா மனநல மருத்துவமனைக்கு இணைந்து பள்ளி மாணவர்களுக்கு போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்து விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பல்லாவரம் குற்றவியல் ஆய்வாளர் கோவிந்த் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களாகிய நீங்கள் புகைப்பிடித்தல், மது அருந்துதல், கஞ்சா உள்ளிட்டவைகளுக்கு ஆளாகாமலும் அடிமையாகாமலும் இருந்திட வேண்டும். சிறு வயதில் போதைக்கு அடிமையாகாமல் இருப்பது உங்கள் எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும் எனவும், போதைக்கு பழக்கத்தால் பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகி நடு வீதிக்கு தள்ளப்பட்டு குடும்பம் பெரிது பாதிக்கப்படும் என்றும், உங்கள் தாய் தந்தை உடன் பிறப்புகளை நேசிக்க வேண்டும் எனவும், போதையை உங்கள் எதிரியாக கருத வேண்டும் என பல்வேறு அறிவுரைகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பல்லாவரம் காவல் நிலையம் உட்பட்ட அன்னை தெரேசா மேல்நிலைப்பள்ளி, பொன்னியம்மன் மேல்நிலைப்பள்ளியில் போதை குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மனநல ஆலோசகர் டியூக் தாமஸ், பள்ளி தலைமை ஆசிரியர் ரவி, காவல்துறை உதவி ஆய்வாளர் சுரேஷ்குமார் உட்பட பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு போதைப் பொருட் விழிப்புணர்வு கோஷமிட்டு பேரணியாக சென்றனர்.
அதே போல அந்த நம்ம அதுக்கு கமிஷனர்லாம் வந்திருந்தாங்க, டிசிலாம் வந்திருந்தாங்க.